மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷரமணமாலையில் 73, 74, 75வது பாடல்களை பார்க்க போகின்றோம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. பொதிந்த உண்மைகள் பொதுவழி வந்தன வழங்கிய மறையவ சரணமையா. போதிய பொருளும் போதானந்தமும் பக்தருக்கு அருள்வீர் சரணமையா. பௌவ எல்லை உன் கருணைக்கில்லை பகவான் சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. பொதிந்த உண்மைகள் பொதுவழி வந்தன வழங்கிய மறையவா சரணம் சரணம். அதாவது ஆன்மீக உண்மைகள், வேதாந்த ரகசியங்கள் எல்லாவற்றையும் பகவான் வெளிப்படுத்தி விட்டார். பகவானே சொல்லும்போது வெளிவிட்டேன் உன்னருள் வெளிவிட்டு எனக்கா அருணாச்சலான் பாடுவார். எல்லா ரகசியத்தையுமே பகவான் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் புலவன் இங்கே சொல்கிறான். பொதிந்த உண்மைகள் பொதுவெளி வந்தன, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்து விட்டது. இந்திய மக்களை தவிர மிலேச்சர்களாக கருதப்பட்ட வெளிநாட்டவர்களுக்கும் பகவானுடைய விஷயங்கள் பகவத் பிரசாதம் கிடைத்திருக்கிறது. இத்தகைய ஆன்மீக உபதேசம் உலகம் முழுவதுக்கும் கொடுத்தவர் பகவான். இவையெல்லாம் பொது வழியிலே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும், அதாவது என்ன சொல்கிறது, பொது வழியிலே ஆராய்ச்சி செய்கின்ற அளவிலே இந்திய ஆன்மீக தத்துவங்களையும் உண்மைகளையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் பகவான். இதை செய்தவன் மறையவன், இவன்தான் மறையை எழுதியவன், வேதத்தை உருவாக்கியவனே அதனை எல்லோருக்கும் தெரிவிக்கின்றான் என்கின்றான் புலவன் இந்த இடத்திலே. வழங்கிய மறையவா சரணம் ஐயா. பொதிந்த உண்மைகள், வேதத்தில் இருக்கின்ற மறைவாக இருந்த உண்மைகளை வெளிக்கு கொண்டு வந்தாய். மறையவன் நீதான், நீயே கொண்டு வந்திருக்கிறாய், உனக்கு சரணமடைகிறேன் நான் என்கின்றான் புலவன். போதிய பொருளும் போதானந்தமும் பக்தருக்கருள்வீர் சரணமையா. அதாவது நிறைய பக்தர்களை பார்க்குறேன். பகவானே எனக்கு ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் இருக்குது, இந்த பண கஷ்டத்தை நீ எனக்கு தீர்த்து வச்சா நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார். நிறைய பிரச்சனைகள், ஆனால் அதுலேருந்து வெளிவர முடியல அப்படிங்கிறாரு. அதுக்கு தான் போதிய பொருளை உன் பக்தர்களுக்கு கொடு, அப்போது உன்னிடமே இருப்பார்கள் பகவானே. அடுத்தது போதானந்தம், ஆன்ம போதத்தை அவர்களுக்கு அளிப்பாய், அதனால் அவர்கள் ஆனந்தத்தை அடைவார்கள். அது ரெண்டையும் நீ செய்ப்பா, உன்னுடைய பக்தர்களுக்கு தேவையான செல்வத்தை கொடு, உன்னுடைய போதத்தை, உன்னுடைய அறிவை, உன்னுடைய ஆன்மீக உபதேசங்களை, அந்த ஆனந்தத்தையும் அவர்களுக்கு அள்ளி வழங்க வேண்டும் என்று புலவன் வேண்டுகிறான். மூன்றாவது பாடல், பவ்வ எல்லை உன் கருணைக்கு இல்லை பகவான் சரணம் சரணம் ஐயா. பவம் என்றால் கடல், கடலுக்கு எல்லை உண்டு, ஆனால் பகவானுடைய கருணைக்கு எல்லை இல்லை. இது பகவானே சொல்வார். பகவானுடைய கடலுக்கு எல்லை உண்டு, ஆனால் என்னுடைய அருளுக்கு எல்லை இல்லை என்று பகவான் சொல்வார். அந்த கருத்தைத்தான் புலவன் இங்கே சொல்லியிருக்கிறான். கடலுக்கு எல்லை உண்டு, உன் கருணைக்கு எல்லை இல்லை, பகவானே உன்னை நான் சரணடைந்தேன், சரணம் சரணம் ஐயா என்று பகவானை வேண்டுகின்றான் புலவன். நாமும் பகவானிடமும் உன் உண்மைகளையெல்லாம் எனக்கு தெளிவுபடுத்துங்கள், போதானந்தம் எனக்கு வேண்டும், போதிய பொருள் இருக்க வேண்டும், எப்போதும் உன்னுடைய கருணை, அளவு மீறிய கருணை என் மேல் இருக்க வேண்டும் என்று இறைவனை பகவானை வேண்டுகிறான் புலவன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.